இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழிகளின் புஸ்தகம் 21வது அதிகாரம் 30வது வசனம். கர்த்தருக்கு விரோதமான ஞானமும் இல்லை, புத்தியும் இல்லை, ஆலோசனையும் இல்லை. நம்மை படைத்த தேவாதி தேவனுக்கு விரோதமான ஞானம், புத்தி, ஆலோசனைகள் எதுவும் இல்லை. கர்த்தருக்கு விரோதமாகவும் அவர் அபிஷேகம் பண்ணினவருக்கு விரோதமாகவும் ஜாதிகள் கொந்தளித்து பூமியின் ராஜாக்கள் அதிகாரிகள் ஏகமாய் ஆலோசனை செய்து அவருடைய கட்டுகளை அறுத்து அவர்கள் கயிர்களை நம்மை விட்டு எறிந்து போடும் என்று சொல்லுகிறார்கள். பரலோகத்திலே வீற்றிருக்கிற தேவன் அவர்களை பார்த்து நகைப்பார், அவர்களை இகழுவார் என்று சங்கீதம் 2 வாசிக்கிறோம். தேவன் ஆதி முதல் திட்டம் பண்ணி தீர்மானம் பண்ணி வைத்திருக்கிறவைகள் எவைகளோ அவைகளே நிறைவேறும். அவர் மனிதருடைய ஆலோசனைகளை அபத்தமாக்கி ஞானிகளுடைய ஞானத்தை பைத்தியமாக்குகிற தேவன் அவர். ஜாதிகளின் ஆலோசனையை விருதாவாக்கி அவர்களுடைய நினைவுகளை அவமாக்கி அவர்களுடைய ஆலோசனை நிலை நிற்காமல் செய்கிறவர். தாவீதோட மகனான அப்சலோம் தாவீதுக்கு விரோதமாக எழும்பின போது அவனுக்கு ஆலோசனைக்காரனாக இருந்த அகித்தோப்பேலின் ஆலோசனையை அபத்தமாக்கும்படி தாவீது தேவனிடம் விண்ணப்பித்து ஊசாயை அனுப்பின போது ஊசாயின் மூலமாக அகித்தோப்பேலின் ஆலோசனையை கர்த்தர் அபத்தமாக்கி தாவீதை விடுவித்தார். வானத்தையும் பூமியை உண்டாக்கின தேவாதி தேவன் அவருடைய ஆலோசனை மாத்திரமே நிலை நிற்கும். அவருடைய பெயரே ஆலோசனை கர்த்தர் என்பது. நாம் கர்த்தரை நம்பி சார்ந்து இருக்கிற போது நமக்கு போதித்து நம்மேல் அவருடைய கண்களை வைத்து நமக்கு ஆலோசனை சொல்லி நாம் நடக்க வேண்டிய பாதையிலே நம்மை வழி நடத்துகிற தேவனாகிய கர்த்தர் அவர். கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். நம்மை குறித்த தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்றுகிற தேவன் உம்முடைய ஆலோசனையின்படி நீர் என்னை நடத்தி முடிவிலே என்னை மகிமையிலே ஏற்றுக்கொள்வீர் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். கருவிலிருந்து கல்லறை வரை அதையும் தாண்டி மகிமையிலே நம்மை ஏற்றுக்கொள்ளுகிற தேவனாகிய கர்த்தர். ஏனென்றால் அவருடைய ஆலோசனைகள் அருமையானவைகள். அவரிடத்தில் தான் ஆலோசனையும் புத்தியும் உண்டு. கர்த்தரையே நம்பி அவரையே சார்ந்து இருக்கிறோமா? அவரையே நம்முடைய ஆலோசனை கர்த்தராக கொண்டு அவருடைய வழிநடத்துதலுக்கு காத்திருக்கிறோமா என்று நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம், ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, நீரே எங்களுடைய ஆலோசனை கர்த்தர். நாங்கள் வலப்புறம் திரும்பும் போதும் இடப்புறம் திரும்பும் போதும் வழி இதுவே, இதிலே நடவுங்கள் என்று சொல்லுகிற சத்தத்தை கேட்பீர்கள் என்று சொன்னபடி உம்முடைய சத்தத்தை கேட்டு சித்தத்தை அறிந்து அதன்படி நடக்கத்தக்கதான கிருபை தாங்க.
கடந்த 9 மாதம் வரைக்கும் கண்ணின் மணியைப் போல எங்களை பாதுகாத்த தயவிற்காக நன்றி. வரப்போகிற மாதத்திலும் உம்முடைய கிருபை எங்களை தாங்க போகிற தயவிற்காகவும், உம்முடைய கண்களை எங்கள் மேல் வைத்து ஆலோசனை சொல்லி உம்முடைய பாதையிலே எங்களை வழிநடத்தப் போகிற தயவிற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஆலோசனைப்படி நீர் எங்களை நடத்தி முடிவிலே மகிமையிலே ஏற்றுக்கொள்ளும்படிக்காக எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களுக்குள்ளாக அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.